ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய குற்றாலத்தில் இருக்கோம். அந்த பழைய குற்றாலத்தில் தண்ணீர் எவ்வளோ விழுது, மக்கள் எப்படி வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பழைய குற்றாலம் ஆர்ச்சை தாண்டி நம்ம உள்ளே போகும்போது பனம்பழம், பலாப்பழம் மற்றும் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய நவ்வாப்பழம்னு ஏகப்பட்ட பழ வகைகளை நிறைய மக்கள் வித்துட்டு இருக்காங்க. அதை அப்படியே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அந்த இயற்கை சூழலை ரசிச்சுக்கிட்டே நம்ம பழைய குற்றாலத்துக்குள்ளே போகலாம். குற்றால அருவிக்கு அரை கிலோமீட்டருக்கு முன்னாலேயே நம்ம கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. அங்கே நம்ம வாகனத்தை விட்டுட்டு உள்ள அருவியை வந்து நம்ம நடந்து தான் பார்க்க போக வேண்டியிருக்குது. அப்படி நடக்க சிரமப்படுறவங்க கவர்மெண்ட் பஸ்ஸு அப்படி இல்லைன்னா ஆட்டோ உள்ளே போகுது. அந்த ஆட்டோவில் இல்லைன்னா கவர்மெண்ட் பஸ்ஸில் நம்ம உள்ளே போய் அருவியை பார்க்கலாம். இந்த குற்றால அருவியில குளிக்கிறதுக்கு சோப்பு ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க.
அருவியில் குளிக்க வரும் பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகளை அந்தந்த அருவிக்கரையில் உள்ள பொருட்கள் பாதுகாப்பு அறையில் ஒப்படைத்துவிட்டு குளிக்க செல்லவும்.
பெண்கள் உடை மாற்றும் அறையை சிசிடிவி கேமரா கண்காணிப்பில் அருவி பகுதி இருப்பதால் பொது இடங்களில் பெண்கள் உடை மாற்றக்கூடாது.
பெண்கள் இருக்கும் பகுதியை செல்போன் மற்றும் கேமரா மூலம் படம் பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது.